ஹாய் குட்டீஸ், welcome to our channel. இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, தேர்ட் ஸ்டாண்டர்ட் தேர்ட் டேர்மில் இருக்கக்கூடிய தமிழ் ஃபஸ்ட் லெசன் தான் பார்க்க போகிறோம். சரிங்களா? வாங்க லெசனுக்குள்ளே போகலாங்களா? ம் பாருங்க, இங்கே நமக்கு மூன்றாம் வகுப்பில் முதல் பாடமாக நமக்கு என்ன கொடுத்துருக்காங்க அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, உள்ளங்கையில் ஓர் உலகம். உள்ளங்கையில் ஓர் உலகம். உள்ளங்கையிலேயே உலகம் இருக்கா, அது எப்படி இருக்கும் அப்படின்னு சொல்லி ஒரு பாடல் கொடுத்துருக்காங்க. அந்த பாடலை பாடுவோமா? பாருங்க. உலகை சுற்றி காட்டிடுவேன், உனக்கு மகிழ்ச்சியை தந்திடுவேன், என்ன வேண்டும் என்றாலும் என்னும் முன்னே சொல்லிடுவேன், இணைய வழியில் அனைவரையும் இணைந்தே இருக்க செய்திடுவேன், கடிதம் அனுப்ப வேண்டுமென்றால் விரைந்தே அனுப்ப துணை புரிவேன், தகவல் களஞ்சியம் நான் தானே, தரணி போற்றி மகிழ்ந்திடுமே, உலகை சுற்றி உன் கையில் உளவிடும் கணினி நான் தானே, என்றும் ஓய்வு எனக்கில்லை, எதிலும் சோர்வு என்றில்லை, எந்த பொருளின் செய்தியையும் எடுத்து தருவேன் ஒரு நொடியில், உள்ளங்கையில் ஓர் உலகம் உள்ளதை காட்டும் கண்ணாடி என்றே என்னை எல்லாரும் ஏற்றம் கொண்டே அழைத்திடுவார். நல்லா இருந்துச்சுங்களா? இப்போ உள்ளங்கையில் ஓர் உலகம் என்ன சொல்ல வராங்க இந்த பாடல் மூலயமா அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம இந்த பாடல் மூலயமா கணினி பற்றி தான் நம்ம தெரிஞ்சுக்கிறோம், சரி தெரிஞ்சுக்கிற போகிறோம். சரிங்களா? இப்போ கம்ப்யூட்டர் எல்லார் வீட்லேயுமே இருக்கக்கூடிய ஒரு பொருள் தான். இப்போ கம்ப்யூட்டர் மூலமாக நம்ம என்னென்ன செயல்களை செய்கிறோம் பார்த்தீங்கன்னா, நம்ம சொந்த ப சொந்தக்காரங்க உறவினர்கள்லாம் வெளியூரில் இருந்தாங்கன்னா அவங்களுக்கு ஏதாவது தகவல் அனுப்புகிறோம்னா உடனே என்ன பண்ணிடுறோம், வாட்ஸ்அப் பண்ணுறோமா? ஆ அப்போ இணையம் மூலமாக நம்ம எல்லாரும் கிட்டேயும் தொடர்பு கொள்ள முடியுது. அப்போ இணைய வசதி வந்து நமக்கு அன்றாட தேவைகளில் ஒன்றாக இருக்கிறதா? ஸோ அதுதான் இந்த பாடல் மூலயமா நம்ம தெரிஞ்சுக்க போகிறோம். பாருங்க, உலகை சுற்றி காட்டிடுவேன், உனக்கு மகிழ்ச்சியை தந்திடுவேன், என்ன வேண்டும் என்றாலும் என்னும் முன்னே சொல்லிடுவேன். இப்போ நம்ம கம்ப்யூட்டரில் நமக்கு தேவையானதை தகவல்கள்லாம் தேடணும் அப்படின்னா நம்ம தேடிக்கிறலாம்ல. அப்போ உலகையே சுற்றி காட்டக்கூடிய ஒரு கண்ணாடியாக கம்ப்யூட்டர் இருக்கா? அடுத்து பாருங்க, இணைய வழியில் அனைவரையும் இணைந்தே இருக்க செய்திடுவேன், கடிதம் அனுப்ப வேண்டுமென்றால் விரைந்தே அனுப்ப துணை புரிவேன். இப்போ இணையம் இன்டர்நெட் வசதி இருந்துச்சு அப்படின்னா உலகத்துல எந்த மூலையில எந்த நபர் இருந்தாலும் நம்மளால தொடர்பு கொள்ள முடியுமா? நம்மளோட உறவினர்கள் யாரோ சித்தப்பாவாக இருக்கட்டும், மாமாவாக இருக்கட்டும், தாத்தா பாட்டி இவங்கெல்லாம் உலகத்துல எந்த மூலையில இருந்தாலும் அவங்கள எளிதாக இணைய வழியில நம்ம தொடர்பு கொள்ள முடியுதா? அப்போ அவங்களுக்கு தேவையான கடிதங்கள்லாம் நம்ம எழுதி அனுப்புறதுக்கு நாள் கணக்காக காத்து கொண்டு இருக்க வேண்டிய அவசியம் இல்லை. உடனே நம்ம என்ன செய்தி அனுப்பணும்னு நினைக்கிறோமோ அந்த செய்தியை வந்து நம்ம இணையத்தின் மூலமாக நம்ம அனுப்பி விடலாம்ல. அதுக்கு நமக்கு துணை புரியுது இந்த இணையம். அடுத்து பாருங்க, தகவல் களஞ்சியம் நான் தானே, தரணி போற்றி மகிழ்ந்திடுமே, உலகை சுருக்கி உன் கையில் உளவிடும் கணினி நான் தானே அப்படின்னு சொல்லி கொடுத்தாங்க. தகவல் களஞ்சியம், நமக்கு தேவையான என்னென்ன தகவல்கள்லாம் வேணுமோ, இன்னைக்கு இந்த இடத்துல என்ன நியூஸ் நடக்குது அப்படின்னு தகவல் வேணும் அப்படின்னா அந்த தகவலை நமக்கு தந்துடுதுல. தரணி அப்படின்னா உலகம் அப்படின்றது அர்த்தம். தரணி அப்படின்னா உலகம். இப்போ உலகம் போற்றி மகிழ்ந்திடுமே, உலகத்துல இருக்கக்கூடிய எல்லா மக்களும் போற்றக்கூடிய வகையில் எது இருக்கு? இந்த கணினி இருக்கா? அப்போ தரணி போற்றி மகிழ்ந்திடுமே, உலகை சுருக்கி உன் கையில் உளவிடும் கணினி நான் தானே. உலகத்துல எந்த மூலையில என்ன ஒரு விஷயம் நடந்தாலும் நமக்கு தெரிய வருதா? அப்ப உலகத்தையே சுருக்கி நம்ம கையில அடக்கக்கூடிய ஒரு கணினியாக இது இருக்கு அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அடுத்து பாருங்க, என்றும் ஓய்வு எனக்கில்லை, எதிலும் சோர்வு என்றில்லை, எந்த பொருளின் செய்தியையும் எடுத்து தருவேன் ஒரு நொடியில். இப்போ ஒரே நொடியில நமக்கு தேவையான செய்தியை எல்லாம் நம்ம கம்ப்யூட்டர் மூலயமா நம்ம எடுத்துக்கிறலாம்ல. அதுக்கு ஓய்வு இருக்கா? இல்லை அதுக்குன்னு சோர்வு ஏதாவது இருக்கா? இல்லை, நம்ம என்ன தகவல் கொடுத்தாலும் அந்த தகவலை நம்மளால பெற முடியும்ல. அதுதான் சொல்லி வராங்க. அடுத்து பாருங்க, உள்ளங்கையில் ஓர் உலகம், உள்ளதை காட்டும் கண்ணாடி, என்றே என்னை எல்லாரும் ஏற்றம் கொண்டே அழைத்திடுவர். இப்ப உள்ளங்கையில ஓர் உலகம் இருக்கு, உள்ளதை காட்டும் கண்ணாடி அப்படின்னு சொல்லிட்டு தான் இதை நம்ம புகழ்றோம்ல. நமக்கு தேவையான தகவலை நம்ம கையில கொண்டு வந்து சேர்க்குதுல, அதான் உள்ளங்கையில் ஓர் உலகம். எது? கம்ப்யூட்டர் தான் உள்ளங்கையில் இருக்கக்கூடிய ஓர் உலகம். இன்றைய காலகட்டங்கள்ல எல்லாம் நம்ம என்ன யூஸ் பண்ணிட்டு இருக்கோம்? ஃபோன். ஃபோன் இல்லாமல் நம்மளால இருக்க முடியுதா? எந்த ஃபோன் எடுத்துட்டு நமக்கு தேவையான வீடியோஸாக இருக்கட்டும், நம்ம யார்கிட்ட வீடியோ கால் பண்ணி பேசணும்னாலும் அவங்க மூலயமா நம்ம வீடியோ கால் மூலயமா பேச முடியுது அவங்கக்கிட்ட. சரிங்களா? அப்போ நமக்கு தேவையான தகவல்களை நம்ம இணையம் மூலயமா தேடி எடுத்துக்கிற முடியுது. ஸோ நம்ம கையிலவையே ஒரு உலகம் இருக்குது. என்ன தகவல் வேணுனாலும் நம்ம கையில் இருக்கக்கூடிய அந்த பொருள் மூலயமா நம்ம அந்த தகவலை தெரிஞ்சுக்கிற முடியுதா? அதுதான் உள்ளங்கையில் ஓர் உலகம். இந்த பாடல் உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நான் நினைக்கிறேன். இன்னொரு தடவை பாடலாமா? வாங்க. உலகை சுற்றி காட்டிடுவேன், உனக்கு மகிழ்ச்சியை தந்திடுவேன், என்ன வேண்டும் என்றாலும் என்னும் முன்னே சொல்லிடுவேன், இணைய வழியில் அனைவரையும் இணைந்தே இருக்க செய்திடுவேன், கடிதம் அனுப்ப வேண்டுமென்றால் விரைந்தே அனுப்ப துணை புரிவேன், தகவல் களஞ்சியம் நான் தானே, தரணி போற்றி மகிழ்ந்திடுமே, உலகை சுற்றி உலகை சுருக்கி உன் கையில் உளவிடும் கணினி நான் தானே, என்றும் ஓய்வு எனக்கில்லை, எதிலும் சோர்வு என்றில்லை, எந்த பொருளின் செய்தியையும் எடுத்து தருவேன் ஒரு நொடியில், உள்ளங்கையில் ஓர் உலகம், உள்ளதை காட்டும் கண்ணாடி, என்றே என்னை எல்லாரும் ஏற்றம் கொண்டே அழைத்திடுவார்.
நல்லா இருக்கும்னு நான் நம்புகிறேன். சரிங்களா? அடுத்து என்ன கொடுத்துருக்காங்கன்னு பார்க்கலாமா? இந்த பாடலோட பொருள் நம்ம சொன்னதுதான் இந்த பாடலோட பொருளாக இருக்குது. பாருங்க, கணினி நமக்கு தகவல்களை உடனடியாக தருவதால் மனமகிழ்வு ஏற்படுகிறது. இணையத்தின் மூலமாக நல்ல நட்பை உருவாக்குகிறது. கடித போக்குவரத்தை விரைந்து செயல்படுத்துகிறது. கணினி சிறந்த தகவல் களஞ்சியமாக செயல்படுகிறது. உலகையே உள்ளங்கையில் தரவல்லது. ஓய்வில்லாமல் உழைப்பதால் எந்த செய்தியை கேட்டாலும் உடனடியாக எடுத்து தருகிறது. உள்ளதை உள்ளபடி காட்டும் கண்ணாடியாக கணினி செயல்படுகிறது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம சொன்ன பொருள் தான் இந்த பாடல்ல கொடுத்துருக்காங்க. அடுத்து பாருங்க, சொல் பொருள். தரணி அப்படின்னு என்னது? உலகம் சொன்னமா? தரணி அப்படின்னா உலகம், தரணி உலகம். அடுத்து பாருங்க, சோர்வு அப்படின்னா களைப்பு, சோர்வு களைப்பு. ஏற்றம் அப்படின்னா உயர்வு, ஏற்றம் அப்படின்னா உயர்வு. அடுத்து பாருங்க, படிப்போம் சிந்திப்போம் எழுதுவோம், சரியான விடையை தெரிவு செய்வோமா அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. ஏற்றம் என்ற சொல்லின் பொருள், ஏற்றம் அப்படின்னா உயர்வு, ஏற்றம் என்ற சொல்லின் பொருள் உயர்வு. என்று கூட்டல் இல்லை, இச்சொல்லை சேர்த்து எழுத கிடைப்பது என்றில்லை, என்று கூட்டல் இல்லை என்றில்லை. அடுத்து பாருங்க, முன்னே என்ற சொல்லின் எதிர்ச்சொல் என்னது? பின்னே. முன்னே என்ற சொல்லின் எதிர்ச்சொல் பின்னே. அடுத்து பாருங்க, கணினி டேஸ் வழியே அனைவரையும் இணைக்கிறது. எது வழியே? இணையம் வழியே. கணினி இணையம் வழியே அனைவரையும் இணைக்கிறது. அடுத்து பாருங்க, வினாக்களுக்கு விடையளிக்க. தகவல்களை எதன் வழியே எளிமையாக பெற முடியும்? எதன் வழியே பெற முடியும்? கணினி வழியாகத்தானே. இப்ப தகவல்களை கணினி வழியாக எளிமையாக பெற முடியும். அடுத்து பாருங்க, கணினியின் பயன்கள் குறித்து இப்பாடலின் வழியே நீ அறிந்து கொண்டவற்றை கூறுகன்னு கொடுத்துருக்காங்க. கணினியின் பயன்கள் என்னென்னலாம் நமக்கு பயன்கள் தருகிறது? நமக்கு தேவையான தகவல்களை எடுத்து தருது. நம்ம கடிதம் அனுப்புவதற்கு தேவையான கடித பரிமாற்றத்திற்கு உதவுகிறது. நம்ம விளையாடுவதற்கு ஏற்ற விளையாட்டு செயலி செயலிகள்லாம் அதில் இருக்கு. அப்ப தகவல், கடிதம், விளையாட்டு. அடுத்து பாருங்க, ஒரே ஓசையில் முடியும் சொற்களை எடுத்து எழுதுவோமா? இப்போ ஒரே ஓசையில் முடியக்கூடிய சொற்கள் இவங்களே கொடுத்துருக்காங்க பாருங்க. காட்டிடுவேன், தந்திடுவேன் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம என்ன எழுதலாம்? சொல்லிடுவேன், செய்திடுவேன். அடுத்து எனக்கில்லை என்றில்லை, எனக்கில்லை என்றில்லை. அடுத்து பாருங்க, விசைப்பலகையில் உள்ள எழுத்துக்களை கொண்டு சொற்களை கண்டறிவோமா அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்களா? இங்கே கீபோர்ட் மாதிரி லெட்டர்ஸாக நிறைய கொடுத்துருக்காங்களா? அதை வச்சு நம்ம சொற்கள் உருவாக்கணும். இங்கே பாருங்க, திரை அவங்களே கொடுத்துட்டாங்க, தி ரை திரை அப்படின்னு சொல்லிட்டு. அடுத்து நம்ம என்ன எழுதிருக்கோம்னு பாருங்க, தகவல் எங்க இருக்கு? தா கா வா இல் தகவல். அடுத்து கணினி இங்க இருக்கு, கா நி நீ கணினி. அடுத்து பாருங்க, உலகம், உ லா கா இம் உலகம். அடுத்து பாருங்க, கடிதம், க டி தா இம் கடிதம். அடுத்து பாருங்க, இணையம். இ நை யா இம் இணையம். இந்த மாதிரி இந்த பலகையில் இருக்கக்கூடிய எழுத்துக்களை வச்சு நம்ம சொற்களை கண்டறிஞ்சு எழுதணும். சரிங்களா? அடுத்து பாருங்க, சொல் விளையாட்டு. நமக்கு உண்டான ஒரு விளையாட்டை கொடுத்துருக்காங்க. அலைபேசியோடு தொடர்பில்லாத எழுத்துக்களை நீக்கி சொற்களை உருவாக்குகன்னு சொல்லி இங்கே ஒரு கட்டத்தில் நிறைய எழுத்துக்கள் கொடுத்துருக்காங்க. நமக்கு தேவையில்லாத எழுத்துக்கள்லாம் நீக்கிட்டு நமக்கு தேவையான எழுத்துக்களை நம்ம எடுத்து எழுதுவோமா? இங்கே பாருங்க, அவங்களே தி ரை அப்படின்னு சொல்லி கொடுத்துட்டாங்க. தேவையில்லாத எழுத்துக்கள்லாம் நீக்கிட்டாங்க. நம்ம என்ன எழுதியிருக்கோம்? புலம். புலம், பூ லா இம், அதை எடுத்து எழுதிட்டு தேவையில்லாத எழுத்துக்களை நம்ம நீக்கிட்டோம். அடுத்து பாருங்க, அழகாய். ஆ ழா கா இ அழகாய் எழுதிட்டு தேவையில்லாத எழுத்துக்களை நீக்கிட்டோம். அடுத்து பாருங்க, இணையம். இ நை யா இம், அதை எடுத்து எழுதிட்டு தேவையில்லாத எழுத்துக்களை நம்ம நீக்கிட்டோம். அடுத்து முகநூல். மு கா நூ இல் முகநூல் எடுத்து எழுதிட்டு தேவையில்லாத எழுத்துக்களை நீக்கியாச்சு. அடுத்து பாருங்க, புதுமை. பு து மை, அதை எடுத்து எழுதிட்டு தேவையில்லாத எழுத்துக்களை நம்ம நீக்கி எழுதியாச்சு. சரிங்களா? அடுத்து பாருங்க, மீண்டும் மீண்டும் சொல்லலாமா? இங்கே இருக்கக்கூடிய அந்த வாக்கியங்களை நம்ம திரும்ப திரும்ப சொல்லி பார்க்கணும். சரிங்களா? சொல்லி பார்க்கும்போது நம்மளோட நாக்கோட அந்த சுழற்சி கரெக்டாக இருக்கா, சரியாக இருக்கா அப்படின்றதுக்கு ப்ராக்டிஸ் தான். நீங்கள் நான் ஒரு தடவை ரீட் பண்ணுறேன், நீங்கள் சொல்லி பாருங்கள். சொல்லி பார்த்து பயிற்சி எடுத்துக்கோங்க வீட்டில். சரிங்களா? பாருங்கள், ஃபர்ஸ்ட் ஒன், அலையில் மிதந்த மீனை வலையில் பிடிச்சா விழுகலை கலகலன்னு சிரிப்பு வரல. அலையில் மிதந்த மீனை வலையில் பிடிச்சா விழுகலை கலகலன்னு சிரிப்பு வரல. இரண்டாவதா, மரக்கிளையை கரத்தால் பற்றி தொங்கையில கையை சுழற்றினதனால கீழே விழுந்தேன். மரக்கிளையை கரத்தால் பற்றி தொங்கையில கையை சுழற்றினதுனால கீழே விழுந்தேன். அடுத்து பாருங்க, காத்துல விழுந்த பழத்துல சுவையில்லைன்னு சொல்ல முடியல, இந்த நினைப்புல நண்பன் விழுந்தான் பள்ளத்துல. காத்துல விழுந்த பழத்துல சுவையில்லைன்னு சொல்ல முடியல, இந்த நினைப்புல நண்பன் விழுந்தான் பள்ளத்துல. நல்லா இருந்துச்சுல? இதெல்லாம் உங்க நண்பர்களோட சேர்ந்து நீங்க சொல்லி பாருங்க. யாரு சரியாக சொல்றீங்கன்னு சொல்லிட்டு நீங்களே ஜட்ஜ் பண்ணிக்கோங்க. சரிங்களா? அடுத்து பாருங்க, கலையும் கைவண்ணமும் சொல்லி கொடுத்துருக்காங்களா? இங்கே இருக்கக்கூடிய அந்த படங்களுக்கு வண்ணங்கள் தீட்டி நீங்கள் மகிழ்ந்து விளையாடுங்க. சரிங்களா? அடுத்து பாருங்க, குழு விளையாட்டுன்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. சொற்களை சொல் மகுடம் சூட்டிக்கொள். இந்த சொற்கள்லாம் சொல்லி நீங்களே என்ன செய்யலாம், மகுடம் ஒரு கிரீடம் மாதிரி நீங்கள் சூட்டிக்கொள்ளலாம். ஆக்சுவலி என்னென்னா ரெண்டு வகுப்பில் இருக்கக்கூடிய மாணவர்களை ரெண்டு குழுக்களாக பிரிக்க சொல்லியிருக்காங்க. பிரிச்சுட்டு ஒவ்வொரு குழுவுகிட்டையும் ஒவ்வொரு அட்டையை கொடுத்துருக்காங்க. முதல் குழு பாருங்க, முதல் குழுக்கிட்ட இருக்கக்கூடிய அட்டைகளை பாருங்க. திரை, புதுமை, தகவல், நண்பர்களுடன், பிடித்த அப்படின்னு சொல்லி அந்த வார்த்தைகளை கொடுத்துருக்காங்க. அதுக்கடுத்து இருக்கக்கூடிய குழுக்கிட்ட அந்த வார்த்தைக்குண்டான முதல் எழுத்தை கொடுத்துருக்காங்க. தி, பு, தா, நா, பி. இப்போ என்ன சொல்லிடுவாங்கன்னா, முதல் குழுவில் உள்ளவர்கள் எழுத்துக்களை ஒவ்வொரு ஒவ்வொருவராக கூற, இரண்டாம் குழுவில் உள்ளவர்கள் உரிய சொற்களை கூற செய்க. இப்போ இவங்க வந்து பின்னு சொன்னாங்க, பி என்ற எழுத்தை சொன்னாங்கன்னா இங்கே பிடித்த அப்படின்ற வார்த்தையை வந்து நம்ம சொல்லணும். யார் சரியாக சொல்கிறாங்களோ அவங்களுக்கு மகுடம் சூட்டி நம்ம அழகு பார்க்கணும். இதுதான் இந்த விளையாட்டு. இதை நீங்கள் வகுப்பில் விளையாண்டு பழகிக்கோங்க, சரிங்களா? அடுத்து பாருங்க, இணைந்து செய்வோம் அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. பின்வரும் செயலிகளுக்கு பொருத்தமான படத்தினை பொறுத்துக. இப்போ மின்னஞ்சல், மின்னஞ்சல்னா இதானே போஸ்ட் கார்டு மாதிரி இருக்கா, இதுதான் மின்னஞ்சல். புலனம் அப்படின்னா வாட்ஸ்அப். இப்போ நம்ம தான் வாட்ஸ்அப் அனுப்புகிறோம்ல, இப்போ ஸ்கூலில் நமக்கு தேவையான தகவல்கள்லாம் எதன் மூலமாக நம்ம பெறுறோம்? இந்த வாட்ஸ்அப் மூலமாக தான். அடுத்து முகநூல், முகநூல்னா ஃபேஸ்புக், முகநூல் ஃபேஸ்புக், அதை வந்து நம்ம கரெக்டாக மேட்ச் பண்ணியாச்சு. அடுத்து பாருங்கள், அறிந்து கொள்வோம் அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. என்ன தகவல் இந்த ப பலகையில் கொடுத்துருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா, அலைபேசியை முதன் முதலில் கண்டறிந்தவர் மார்டின் கூப்பர். ரொம்ப முக்கியமான ஒரு தகவல் தான். அலைபேசி நம்ம பேசுகிறோமா, செல்ஃபோன்லாம் பேசுகிறோமா, அதுதான் அலைபேசி. அதை முதன் முதலில் கண்டறிந்தவர் யார் அப்படின்னா மார்டின் கூப்பர். அவருடைய பெயர் மார்டின் கூப்பர். இப்போ இதில் இன்னொரு விஷயமும் கொடுத்துருக்காங்க. என்னென்னா, மின்னல் வெட்டும் போது அலைபேசியை பயன்படுத்தக்கூடாது. இப்போ மின்னலாம் மின்னல்லாம் வெட்டுதுன்னு வச்சுக்கோங்களேன், மழை பெய்யும் போது மின்னல் வெட்டும்ல, அந்த டைமில் நம்ம ஃபோன்லாம் யூஸ் பண்ணக்கூடாது. ஏன்னா அதில் இருக்கக்கூடிய அந்த இடிதாங்கி அது வந்து மின்னலை வந்து நம்ம பக்கம் சேர்த்துரும். அப்போ நமக்கு பாதிப்பு ஏற்படும். அதனால் மின்னல் வெட்டும் போது நம்ம செல்ஃபோன் பேசுகிறத குறைச்சிக்கிறணும். அதுதான் இந்த பலகையின் மூலமாக நம்ம தெரிஞ்சுக்கக்கூடிய தகவல். இப்போ இதன் மூலமாக என்ன தெரிஞ்சுக்கிட்டோம்? அலைபேசியை முதன் முதலில் கண்டறிந்தவர் மார்டின் கூப்பர். அதன் மாதிரி மின்னல் வெட்டும் போது நம்ம அலைபேசியை பயன்படுத்தக்கூடாது அப்படின்றத தெரிஞ்சுக்கிட்டாச்சு, சரிங்களா? அடுத்து பாருங்க, இன்று வாணியின் பிறந்த நாள். வாணியின் மாமா வெளியூரில் வசிக்கிறார். பிறந்த நாளுக்கு அவர் வர முடியாத சூழ்நிலை ஏற்பட்டுள்ளது. அவருடைய மாமா எப்படி வாழ்த்துக்கள் தெரிவிப்பார்? நீங்களே யோசிங்க. நம்ம எல்லாம் இப்போ வந்து நம்ம ஒரு ஃப்ரெண்ட்ஸோ இல்லை நம்மளோட ரிலேஷனோ யாராவது இருக்காங்களா, அவங்களுக்கு ஏதாவது பர்த்டே விஷ் பண்ணணும் அப்படின்னா என்ன பண்ணுவோம்? ஒன்லி ஃபோன் எடுத்து ஹாப்பி பர்த்டேன்னு சொல்லுவோம், இல்லாட்டி வாட்ஸ்அப்பில் மெசேஜ் அனுப்புவோம், இல்லை இமெயிலில் மெசேஜ் அனுப்புவோம், சரிங்களா? இதன் மூலயமா உங்கள் மாமா அவளுக்கு வாழ்த்து தெரிவிச்சிருப்பாங்க அப்படின்னு நம்மளால் புரிஞ்சுக்க முடியுது. ஓகே குட்டீஸ், இன்றைக்கி நம்ம லெசனில் மூன்றாம் வகுப்பு மூன்றாம் பருவத்தில் இருக்கக்கூடிய முதல் பாடத்தை நம்ம பார்த்தாச்சு. இனி இரண்டாவது பாடத்தை அடுத்த ஒரு வகுப்பில் நம்ம பார்க்கலாம், சரிங்களா? நன்றி குழந்தைகளா, thank you.